பிதாவை நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். நீங்க நல்லா கவனிங்க. உபாகமம் இணைச்சட்ட புத்தகம் முப்பத்தி இரண்டாம் அதிகாரம் பன்னிரெண்டாம் வசனத்தை வாசிக்கின்ற பொழுது, கர்த்தர் ஒருவரே அவனை நடத்தினார். இந்த வார்த்தை நல்லா கவனிங்க. அந்நிய தேவன் அவரோடு இருந்தது இல்லை என்பதை பார்க்க முடிகிறது. ஆண்டவர் ஒருவரே அவனை வழி நடத்தினார், வேற்று தெய்வங்கள் அவனோடு கூட இருந்ததில்லை என்கின்ற ஒரு சத்தியத்தை இங்க நம்ம அறிந்து கொள்ள போகிறோம் பாருங்களேன். தேவன் ஒரு மனுஷனை நடத்துகிற பொழுது அந்நிய நுகங்கள் அவனை சேதப்படுத்த முடியாது. எந்த பயமும் இல்லாதபடிக்கு அவன் வாழ்க்கை சுகமாய் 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 இருக்கும் என்கின்ற ஒரு சத்தியத்தை நம்ம அறிந்து கொண்டிருக்கிறோம். இன்னைக்கு இந்த வார்த்தையிலும் தெரிந்து கொள்ளக்கூடிய காரியம் என்ன தெரியுமா? அந்நிய தெய்வங்கள் நம்மோடு கூட ஐக்கியப்படாதபடிக்கு கர்த்தர் நம்மை நடத்துகிறவராய் இருக்கிறார். அந்நிய தெய்வங்கள் நம்மோடு ஐக்கியப்பட தேவன் அனுமதிப்பது இல்லை. அந்நிய தெய்வம்னா நம்ம வேற்று மதம் என்று நினைத்துக் கொள்ளக்கூடாது. நல்லா புரிஞ்சு கொள்ளுங்க. நீ நிறைய நேரங்கள்ல வேற்று மதங்கள் வேற்று மதங்கள் என்று சொல்லி அதுதான் அந்நிய தெய்வமே என்று சொல்லி நமக்குள்ள பலவிதமான போதனைகள் உள்ள திணிக்கப்பட்டு மற்ற மதங்களை குறை கூறி கொண்டிருக்கிறோம். நம்ம இந்த விஷயத்தை ரொம்ப ஆழமாய் உங்களோடு கூட பேச நான் விரும்புகிறேன். அந்நிய நுகம் அப்படின்னா தேவனை சார்ந்து கொள்ள முடியாத, தேவனோடு கூட இணைக்கப்பட முடியாத, தேவனோடு ஐக்கியப்பட முடியாத எந்தெந்த காரியங்கள் எல்லாம் நம்மிடத்தில் காணப்படுகிறதோ நாம் அந்நிய தெய்வத்தை ஆராதித்துக் கொண்டிருக்கிறோம். இது சிம்பிளா உங்களுக்கு சொல்லிட்டேன். தேவனுக்கு பிரியமில்லாத எதுவெல்லாம் நம்மை ஆளுகை செய்து கொண்டிருக்கிறதோ, தேவனுக்கு பிரியமில்லாத எதோடு கூட ஐக்கியப்பட்டு இருக்கிறோமோ, தேவனுக்கு பிரியமில்லாத காரியங்களுக்கு நாம் அடிமையா இருக்கிறோமோ, அப்ப நம்ம அந்நிய தெய்வத்தை ஆராதித்துக் கொண்டிருக்கிறோம். நம்ம நினைக்கிறோம் அது அந்நிய தெய்வம் ஐயா. இல்லை இல்லை இல்லை. நல்லா கவனித்துக் கொள்ளுங்க. இன்னைக்கு சில சபை இன்னொரு சபையை பார்த்து சொல்லும், அவர்கள் பிரிவினை சபைகள் அப்படின்னு சொல்லும். பிரிவினை சபைகள். நல்லா கவனிக்கணும் இந்த வார்த்தை. மற்றவர்களை எளிதாய் நம்ம என்ன செய்தோம்னா காயப்படுத்தி விடுவோம். இதுதான் அந்நிய தெய்வ ஆராதனை. நல்லா கவனித்துக் கொள்ளுங்க. ஒருவரை குறை கூறுகிறோம் என்றால் நம்ம அந்நிய தெய்வத்தோடு இணைக்கப்பட்டு இருக்கிறோம். கவலையோடு புலம்பி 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 தவித்துக் கொண்டிருக்கிறோம் என்றால் நம்ம அந்நிய தெய்வத்தோடு இணைக்கப்பட்டு இருக்கிறோம். நீங்க கேட்கலாம், நான் ஆண்டவரை தான் ஆராதிக்கிறேன், உதடு அவரை கனம் பண்ணுகிறது, இருதயமோ அந்நிய தெய்வத்தோடு கூட இணைக்கப்பட்டு இருக்கிறது என்று ஆண்டவர் சொல்லக்கூடிய வார்த்தை உங்களோடு பேசுறேன். உங்கள் இருதயம் தூரமாக இருக்கிறது அப்படின்னு என்ன அர்த்தம்னா, நீங்க அந்நிய தெய்வத்தோடு இணைக்கப்பட்டு இருக்கிறீர்கள். தேவனுக்கு சம்பந்தம் இல்லாத ஒன்றோடு இணைக்கப்பட்டு இருக்கிறீர்கள். தேவனுக்கு பிரியமில்லாத ஒன்றோடு இணைக்கப்பட்டு இருக்கிறீர்கள். சாத்தான் இதைத்தான் நம்மிடத்துல கொண்டு வந்து, நீ கவலைப்படாத, நீ இந்த காரியத்தை செய்து கொள் என்று சொல்லி தந்திரமாய் நம்மளை விழத்தள்ளும்படியாய் அவன் தீவிரித்துக் கொண்டிருக்கிறான். நீ ஒண்ணு கவலைப்படாத சாத்தான் சொல்லுவான். சாத்தான் அந்த வார்த்தையை சொல்லுவான், நான் இருக்க உனக்கு அப்படிம்பா.
அவனும் சொல்லுவான், நான் இருக்கேன்டா உனக்கு, நீ பயப்படாத, நீ கவலைப்பட, துணிஞ்சு செய், நீ பேசுமா, நாங்க இருக்கோம் உனக்கு அப்படின்னு. புகுந்த வீட்டில் ஒரு பிரச்சனை அப்படின்னா அந்த பெண் வீட்டை அந்த பிள்ளைக்கு அட்வைஸ் பண்ணுவாங்க, நாங்க இருக்கோம், நீ பேசு. அந்நிய தெய்வத்தோடு இணைக்கப்பட்டவர்கள் விட்டு கொடுத்துறாத உரிமையை. எதனாலும் போன் பண்ணு, உன் குடும்பத்துக்குள்ள நாங்க வந்து பார்த்துக் கொள்ளுகிறோம், உன் புருஷனா இல்லையான்னு பார்த்துக் கொள்ளுவோம், உன் மாமியாரா இல்லையான்னு பார், யாருன்னு பார்ப்போம், நம்மளா அவங்களான்னு பார்ப்போம். அந்நிய தெய்வத்தோடு இணைக்கப்பட்டு இருக்கிறோம். குடும்பத்துக்குள் பிரிவினையை உண்டாக்க கூட பொல்லாத ஆவி வருது அப்படின்னாலே நல்லா புரிஞ்சுக்கிடணும். அந்நிய தெய்வம் என்றால் பிசாசின் ஆளுகை, அவ்வளவுதான். பிசாசின் ஆளுகை. நான் ஒரு மகளுக்கு நான் கவுன்சிலிங் கொடுத்துக்கிட்டு இருந்தேன். அவ ரொம்ப அப்படி தெனாவட்டா உட்கார்ந்துருந்தா. நீ பேசுறத பேசுடா, நான் எவன் பேச்சையும் கேட்க மாட்டேன் அப்படின்னு உட்கார்ந்துருந்தா. அந்த பெண்ணினுடைய வழிமுறைகள், வழிமரபுகள், அந்த பெண்ணை சார்ந்தவர்கள் அந்த குடும்பத்தை கெடுக்கிறதுக்குன்னே ஒரு கூட்டம் இருக்கு, வாழ விடாம தடை செய்வதற்கு. நல்ல அருமையான கணவர் தான், பக்தி உள்ள கணவர் தான். ஆனால் பிசாசு பாருங்கள், அந்த பெண்ணின் குடும்பத்தினுடைய உள்ள நிறைய விஷயங்கள் உள்ள கொண்டு வருது, வாழ விடாதபடிக்கு. அப்ப நான் கவுன்சிலிங் கொடுக்கும் பொழுது முதலே சொல்லிட்டேன், ஏம்மா உன்னை திருத்துவது என் வேலை கிடையாது. ஏன்னா நீ உக்காந்துற ஸ்டைல் அப்படி இருக்கு, நீ சொல்ற சொல்டா, நான் ஏன்டா கேட்கணும் அப்படின்னு மைண்ட்ல நீ பேசிக்கிட்டு இருக்கிற. ஆனா ஒரு ரகசியத்தை சொல்றதுக்கு தான் உன்கிட்ட நான் உட்காந்து பேசுறேன். என்னன்னா, உன் குடும்பம் பிரிந்து போக வேண்டும் என்று உன்னோட ஆலோசனை ஒரு கூட்டம் கொடுக்க பார்த்தியா, அவர்கள் சாத்தானின் சந்ததி. இதை சொல்றதுக்கு தான் நான் உட்கார்ந்துருக்கேன் உன்ட்ட அப்படின்னு. சாத்தானின் சந்ததிகள் தான் ஒரு குடும்பத்தை பிரிப்பதற்கு ஆலோசனை கொடுக்கும். அந்நிய தெய்வத்தோடு இணைக்கப்பட்டவர்கள். நீ கொஞ்சம் யோசித்து பாருங்க. நமக்குள்ள பொறாமை எழும்புதான், நான் அந்நிய தெய்வத்தோடு இணைக்கப்பட்டு இருக்கிறேன். எரிச்சல், அந்நிய தெய்வத்தோடு இணைக்கப்பட்டு இருக்கிறேன். நம்ம நினைக்கிறோம் அவங்க சாமி தாண்டா அந்நிய தெய்வம். இல்லை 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 இல்லை, நம்மளே நம்ம சாமியை அறியாம, நம்ம ஏசப்பாவை அறியாம, ஏசப்பாவுக்கு விரோதமா என்னென்னலாம் இருக்கிறதோ அவைகளை எல்லாம் அழகு என்று நினைத்து தேடி திரிந்து கொண்டிருக்கிறோம் பாருங்களேன். நீ அமைதியா இரு அப்படின்னு ஆண்டவர் சொல்லி அமைதியா இருக்க முடியலன்னா அந்நிய தெய்வத்தோடு இணைக்கப்பட்டு இருக்கிறோம்.
மனுஷங்க தானே அப்படின்னு தயவு செய்து நம்ம சொல்லக்கூடாது. நாங்களும் மனிதர்கள் தானே. மனிதர்களை புனிதனாய் மாற்றத்தான் இயேசு பூமிக்கு வந்தார். இழந்து போன தேவ சாயலை மனிதன் மீண்டும் பெற்றுக்கொண்டு அவன் தேவ சாயலாக தேவனாக வெளிப்படும்படியாகத்தான் இயேசு இந்த பூமிக்கு வந்து ரத்தம் சிந்தினார். ஆனா இன்னைக்கு நம்ம அடிக்கடி சொல்றோம், நாங்கள் பலவீனர்கள் தானே. நம்ம பலவீனர்கள் அல்ல, பலவான்களாய் மாறும்படியாய் கர்த்தர் நம்மிடத்திலே வாசம் பண்ணி கொண்டிருக்கிறார். பலவீனன் தன்னை பலவான் என்று சொல்வானாக. எவ்வளவு பெரிய வார்த்தை பாருங்களேன். பலவீனன் தன்னை பலவான் என்று சொல்வானாக. ஏனென்றால் உலகத்தில் இருக்கிறவரை காட்டில் நமக்குள் இருக்கிறவர் பெரியவர், பலவான் என்று சொல்வானாக. என்னால முடியாது அப்படின்னு சொல்றியா? நீ அந்நிய தெய்வத்தோடு இணைக்கப்பட்டு இருக்கிறாய். நல்ல கவனிங்க, நம்மளை அறியாமையே எவ்வளவு விஷயம் நமக்குள்ள நெகட்டிவா இருக்கு நீங்க புரிந்து கொள்ளணும். நம்மளை அறியாமலே நமக்குள்ள நெகட்டிவ் தாட்ஸ் நிறைய ஓடிக்கொண்டிருக்கிறது. ஏன்னா தேவனை அறிய முடியாதபடிக்கு நம்ம இந்த உலகத்துல ஸ்ட்ரெஸ்ல வாழ்றதுனால பிசாசு அழகா டியூன் பண்ணி நம்மளை அவன் பக்கமாய் சேர்த்து கொண்டே இருக்கிறான். அவன் எல்லாத்தையும் நல்லது மாதிரியே காமிப்பான். நமக்கு ஒரு கெப்பாசிட்டி இருக்கணும். நல்லா கவனிங்களேன், ஒரு பிள்ளையை படிக்க வைப்பதற்கு நம்மகிட்ட சில கொஞ்சம் பணம் இருக்கும். அதை கொண்டு கவர்மெண்ட் ஸ்கூல்ல படிக்க வைக்கலாம், இல்ல மேனேஜ்மெண்ட் ஸ்கூல்ல படிக்க வைக்கலாம். நல்லா கவனிங்களேன். ஆனாலும் பிசாசு சொல்லுவான், டேய் உன் பிள்ளைகளை அங்கெல்லாம் படிக்க வச்சுற பிள்ளை உருப்படாது, நீ பெரிய ஸ்கூல்ல சேரு, பெரிய இடத்துல சேரு, கடனை வாங்கு, கடன் தருவாங்க, லோன் தருவாங்க, எஜுகேஷன் லோன் தருவாங்க. சாத்தான் பேசுவான். நம்ம உடனே உலகத்தோடு போட்டி போடுவதற்காக டாப் ஸ்கூல்ல தான் பிள்ளை படிக்கணும், முதல்ல அந்த மண்டையை கழுவணும். இயேசுவை போல உலகத்திலே தேர்ந்த கல்விக்கூடம் எதுவுமே கிடையாது. நம்ம பிள்ளை எங்க இருந்தாலும் கிறிஸ்துவோடு இருந்தால் அது உலகத்தை கலக்கும். கார்பரேஷன் ஸ்கூலா இருந்தாலும் அங்கும் தேவன் தான் தேவை. நல்லா கவனிங்க, கார்பரேட் ஸ்கூலா இருந்தாலும் அங்கும் தேவன் தான் தேவை. கார்பரேஷன் ஸ்கூலுக்கும் தேவன் தான் தேவை, கார்பரேட்டுக்கும் தேவன் தான் தேவை. ஏன் கார்பரேட் ஸ்கூல்ல இன்னைக்கு கஞ்சா இல்லையா? பாவங்கள் இல்லையா? கொடுமைகள் இல்லையா? ஸ்ட்ரெஸ் இல்லையா? அவ பிசாசு பாருங்களேன், நம்மளை கடன் வாங்க வைத்து நம்முடைய வாழ்க்கை கெடுக்க நினைக்கிறான். அந்நிய தெய்வத்தோடு இணைக்கப்பட்டிருக்கிறோம்.
பணம் இருந்து நம்ம செலவு செய்வது வேற. நிறைய காரியம் யோசிக்கணும். இதுல நம்ம நல்ல திராணிக்கு மேல சில விஷயங்களை நம்ம என்ன செய்யறோம்னா, நம்மளே ஸ்ட்ரெஸ்ஸை உள்ள கொண்டு வந்து நம்மளை கடைசி வரைக்கும் போராடுறோம். நீ கடன் அடைப்பதே வாழ்க்கையா மாறிட்டு இன்னைக்கு கடன் வாங்கி அடைக்கணும், கடன் வாங்கி அடைக்கணும், இன்னைக்கு கடன் அடைப்பதற்காகவே வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம். இன்னைக்கு சந்தோஷத்தை பார்க்க முடியல. எனக்கு கருமணி தெய்வ பிள்ளையே, இந்த வார்த்தை நீ நல்லா கவனிங்க சொல்லி நான் முடிக்கிறேன். அந்த யாக்கோபை குறித்து அந்த வசனம் சொல்லுகிறது. அதே உபாகமம் முப்பத்தி ரெண்டு பத்தை வாசிக்கின்ற பொழுதே, பாழான நிலத்திலும் ஊளையிடுதல் உள்ள வெறுமையான அவாந்திர வெளியிலும் அவர் அவனை கண்டுபிடித்தார். தேவன் நம்மளை கண்டுபிடிச்சிட்டாருங்க. எங்கிருந்து கண்டுபிடிச்சிருக்கிறாரு? இப்படி மாட்டி கிடக்கிறோம் பாருங்களேன், அறியாமையில அந்நிய தெய்வத்தோடு பிணைக்கப்பட்டு இருக்கிறோம் பாருங்க, பயத்தோடு இணைக்கப்பட்டு இருக்கிறோம், வறுமையோடு இணைக்கப்பட்டு இருக்கிறோம், வியாதியோடு இணைக்கப்பட்டு இருக்கிறோம். இப்படி பல விதத்தில் அந்நிய தெய்வத்துடைய நுகத்தோடு இணைக்கப்பட்டிருக்கிற நம்மை தேவன் கண்டுபிடிச்சிட்டாரு. சூப்பர்லாங்க, கண்டுபிடிச்சிட்டாரு. கண்டுபிடித்தவர் நம்மை நடத்துகிறார். முதல்ல அதை புரிந்து கொள்ளணும். அவர் நடத்த விரும்புகிறார். நீ ஏன்ட்ட வந்துரு, நான் சூப்பர் ஆக்கிறத உன்னை. தமது கண்மணியை போல் காத்து நம்மை அவர் நடத்துகிறாராங்க. எனக்கு கருமணி தேவ பிள்ளை, நீங்க பயப்படாதீங்க. ஒரு காரியம் தெளிவாக கூட நான் பேசுறேன். என்ன அப்படின்னா, நீங்க உலகத்தோடு ஒத்த வேஷம் தரிக்க நீங்க விரும்பாதீங்க. தேவனோடு கூட ஒத்து அப்படி இணைந்திருங்க. உலகம் உங்களுக்கு அடிமையா தாங்க இருக்கும். உலகத்தால் உங்களை பிரிக்க முடியாது தேவனிடத்திலிருந்து. உலகம் உங்களுக்கு எதிராய் வந்தாலும் உலகம் ஜெயிக்காது, நீங்கள் ஜெயிப்பீர்கள். ஒன்னே ஒண்ணு, அந்நிய தேவன் நம்மோடு இராதபடிக்கு கர்த்தர் நம்மை வழி நடத்துகிறவர். பிதாவை எங்களை ஒப்புக் கொடுக்கிறோம். தொடர்ந்து கிருபை நாடுகள் தாங்குங்க. இணைந்திருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆண்டவர் ஆசீர்வதித்து எல்லைகளை பெரிதாக்குங்க. அந்நிய தெய்வத்தினுடைய நுகங்கள் முறிக்கப்படுவதாக இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன்.